அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மீண்டும் தங்கம் விலை உயர்ந்திருக்கிறது, என்ன காரணம்? எவ்வளவு ரூபாய் வரை இந்த ஆண்டு விலை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? விவரங்களை விரிவாக பதிவு பண்ணலாம்.
இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலை என்பது மேலும் உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு கிராம் தங்கத்தின் விலை என்பது பதினோராயிரத்தி பதினோராயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக விலை உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை என்பது எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தொட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வரையிலும் எண்பது எண்பத்தி ஒன்று ஆகிய விலையில் இருந்த நிலையில் தற்பொழுது எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரையிலும் விலை என்பது கடகடவென்று உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்று ஒரே நாளில் இரண்டு முறை தங்கத்தின் விலை என்பது உயர்ந்திருக்கிறது. வரலாறு காணாத வகையில் தொடர்ச்சியாகவே தங்கத்தின் விலை என்பது உயர்ந்து கொண்டே வரக்கூடிய நிலையில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய வாங்க முடியாத நிலையை தான் எட்டக்கூடிய நிலையில் தான் தற்பொழுது இருக்கிறது. தொடர்ச்சியாகவே மேலும் தங்கத்தின் விலை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலை என்பது உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை என்பது பதினோராயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாகும். ஒரு சவரன் தங்கத்தின் விலை என்பது எண்பத்தி ஒன்பதாயிரத்தை தொட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.